கண்டுக்காத, உன்ற வேலை மட்டும் பாரு. எதையுமே எவன் சொல்கிறதையும் கண்டுக்காத. வாழ்க்கையில் வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம். உனக்கு என்ன வருதோ, என்ன சொல்ல வரையா அது சொல்லுவா. எவனாச்சும் இன்பாக்ஸில் வந்து உனக்கு டிஎம்ல எவனாச்சும் மெசேஜ் கேனாம் நாட்ட கிறுக்கு நாட்ட பேச தூக்கி அடிச்சு விடு, போயிட்டே இரு. எவனாச்சும் உன்னைய மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா தூக்கி பிளாக்ல போடு, ரிமூவ் பண்ணி விட்டுரு. அதுதான் உனக்கு வாய்ப்பு. ஒருத்தனை வந்து ரிமூவ் பண்ணி விடு, பிளாக் பண்ணிவிடு. சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய பேர் பிளாக் பண்ணக்கூடாது. ஏன் பிளாக் பண்ணக்கூடாதாமா? ஏன்னா ஏன்னா அதே வெற்றி. பிளாக் பண்ணக்கூடாது, அதே வெற்றிம்பாங்க. கமெண்ட் பண்ணால் ரிமூவ் பண்ணாத, அதே வெற்றிம்பான். ஒரு ரீல்ஸில் கமெண்ட் பண்ணுறது வெற்றிம்பான். நீ கமெண்ட் பண்ணி ஃபேமஸ் எல்லாம் ஆக்க முடியாதுங்க. அங்கே போய் ஒரு ஜென்ரலாக ஒரு பக்கம் போய் நின்று பேசினா பேச தெரியாதுங்க. சும்மா சல்லுன்னு போயிடலாங்க, சல்லுன்னு இறங்கிருங்க. வாய்ப்பு சல்லுன்னு வருங்க, சல்லுன்னு இறங்கிருங்க. வேகமாக வரும், வேகமாக போயிரு. போய் நிலைக்கோன்னா உனக்கு உண்டான.